ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். நாளை ஜனவரி பதினேழாம் தேதி சங்கடகரா சதுர்த்தி. நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளில் நீங்கள் இதை மட்டும் எப்படியாவது மறக்காம நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்துட்டு குளிச்சிருங்க. நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்து குளிப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இது உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகளையும் தீர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனை நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் தீந்துரும்ன்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புன்றது உங்களுக்கு இருந்துச்சு. ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்துச்சே தவிர உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் முழுவதுமாக தீர்ந்தபடியா இல்லை. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்முடைய வாழ்க்கை எப்போது மாறும், எப்போது நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தீரும் அப்படின்ற ஒவ்வொரு நாளுமே பெரிய அளவிலான கேள்விகள் என்பது உங்களுடைய மனசுலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் எழுந்துச்சு. ஆனா என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை கேள்விகளும் இத்தனை விஷயங்களும் வந்தாலும் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கவும் முடியல, சந்திக்கவும் முடியல. எப்பதான் வாழ்க்கை மாறும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்கல்ல, இனி வரக்கூடிய காலங்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்க போகுது. அதற்கு முதலாவதாக நாளை தினம் வந்திருக்கக்கூடிய இந்த சங்கடகரா சதுர்த்தி நாளில் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை சேர்த்துட்டு குளிக்க போறீங்க. இதை மட்டும் எப்படியாவது மறக்காம நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திக்க முடியும். எத்தனை நாட்கள் உங்க வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் பார்த்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க இருக்கிறீர்கள். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு நபரும் உங்களை தடுக்கவும் முடியாது. நீங்க எந்த ஒரு நபராலும் கீழே தள்ளப்படவும் முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில இனி உயர்வு மட்டுமே இருக்க போகுது. அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உயர்வுகள் என்பது வாழ்க்கையில கட்டாயமாக நடக்கும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமோ இல்லை பயந்து கஷ்டப்பட வேண்டிய கவலைகளோ இருக்க போறது கிடையாது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில் வாழ்நாளில் சந்தித்து தோல்விகளை எல்லாம் துவண்டு துவக்கடித்து மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளப் போகிறீர்கள். அது எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போறீர்கள், நீங்கள் எதற்காக இந்த நீர்ல சேர்த்துக் குளிக்கணும் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். முதல் விஷயம், இதுல எப்படிங்க என்னங்க மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்ற கேள்வி இருக்கா? ரொம்ப எளிமையா நீங்க எப்போது குளிச்சாலும் சரி இதை மட்டும் குளி இதுல சேர்த்துக்க போறீங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலும் போதும். ரொம்ப அதிகமா சேர்த்துக்கணுன்ற ஒரு குழப்பமோ இல்லை ஒரு பயமோ உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய பயம் என்ன தெரியுமாங்க, நிறைய பொருட்கள் இருக்குமோ, நிறைய சேர்த்துக்கணுமோ, அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பண வசதி இல்லையென்ற ஒரு பயத்தினாலேயே இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஒரு சில முக்கியமான பரிகாரங்களை செய்யாமலே தவிர்த்துருவாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல அப்படிப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இதுல கஷ்டங்களும் இல்லை, பிரச்சனைகளும் இல்லை. ரொம்ப எளிமையா இதை நீங்க செஞ்சிட முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்குது. சரி, நீங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? முதல் விஷயம், இதற்கு தேவையானது நீர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நீர் எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப அதிகமான நீர் தேவைப்படாது. நீங்க எவ்வளவு குளிப்பீங்களோ அந்த அளவுக்கு நீர் எடுத்துக்கோங்க. இந்த நீர்ல இப்ப சொல்லக்கூடிய பொருட்களை மறக்காம கலந்துக்கோங்க. இந்த பொருட்களை நீங்க மறக்காம கலந்துக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் தாண்டி உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கோ, இல்லை எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தோல்விகளையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கோ அதை அனைத்தையுமே இது உங்களுக்கு எல்லாத்தையுமே திருப்பி தரக்கூடிய ஒன்றாகும். திருப்பி தந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க செய்யாம தவிர்க்க போறீங்கன்றது உங்களுடைய விருப்பத்துல நான் விட்டுறேன், சரிங்களா? இதற்கு தேவையான முதல் பொருள் கல்லுப்பு. வீட்டுல நிச்சயம் எல்லாருடைய வீட்லேயும் கல்லுப்புன்ற ஒரு விஷயம் இருக்கும். இந்த கல்லுப்பை நீங்க முதலாவதாக இதுல சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பை சேர்த்த அந்த நிமிஷமே சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சில தேவையில்லாத பிரச்சனைகளையுமே துன்பங்களையுமே நீங்க நீக்கிக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்க சேர்த்துக்கிறதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தான் முடியாமல் இருக்கக்கூடிய விஷயங்களும், ரொம்ப நாட்களாக நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி நீங்களே எதிர்பார்க்கலினாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறது நல்லதாகவே இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு நீங்க இந்த நீர்ல கல்லுப்பு முதலா சேர்த்துக்கோங்க. கல்லுப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா அதே கல்லுப்போட இரண்டாவது ஒரு பொருளாக சேர்க்க போறீங்க இந்த ஒரு விஷயத்த. அது வேற ஒன்றும் இல்லைங்க, சதுர்த்தி நாள்லயும் நம்ம விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்ப நல்ல விஷயம். அந்த நாட்கள்ல அருகம்புல் எடுத்து நீங்க தண்ணீர்ல சேர்த்து குளிப்பது மூலியமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக்க முடியும்.
நீங்க என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லைன்னு வருத்தப்பட்டாலும் இந்த நீர்ல குளித்த அந்த நிமிஷத்துல அந்த நொடியில உங்க வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கிக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமான வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய சக்திங்கிறது அதிகரிக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நீர்ல தான் நீங்க குளிக்க போறீங்க. இந்த ரெண்டு பொருட்களை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பையும், இரண்டாவதாக இதை மட்டும் நீங்கள் மறந்துடாம சேர்த்து குளிச்சு பாருங்க. உங்க வாழ்நாள் முழுக்க ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளும் செல்வ கஷ்டங்களையும் இது தீர்த்து வைக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் உங்களுக்கானதாகும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சின்ன சின்ன கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடியதாகவும் இது அமைத்து கொடுக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா இதை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்களும் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் தீர்வுகளும் உங்களுக்கு எப்படி கிடைக்குது, எந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையை மாற்றிக்க முடியுன்றதை தெள்ள தெளிவாக நீங்க பார்க்க முடியும். அதனால் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பலன்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் மாற்றங்களையும் இது ஏற்படுத்தி கொடுக்க முடியும். முழுமையான மனசுடன் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நம்பிக்கையோடு செய்து வந்தால் கட்டாயம் அனைவருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். அதுவும் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களாக மாறும், நன்மைகளாகவும் நடக்க ஆரம்பிக்கும். இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நினைச்ச மாதிரி எல்லாம் மாத்திக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையும் அடைஞ்சு நிம்மதியா இருக்க பாருங்க. நம்பிக்கையோடு இந்த நீரை குளித்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். ஹர ஹர சங்கர், ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.